பிரியமான என் இயேசுவே, நீர் எனக்கென்று வைத்திருக்கும் அனைத்து அதிசயமான ஆச்சரியமான திட்டங்களுக்காக உமக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். உமது வழிகள் என் வழிகளை விட உயர்ந்தவை என்றும் உமது நினைவுகள் என் நினைவுகளை விட உயர்ந்தவை என்பதையும் நான் அறிவேன். அநேக சமயங்களில் உம் வழிகள் அனைத்தையும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதனால் முடிவில் குழப்பமடைந்து சோர்ந்து போகிறேன். ஆனாலும் நாம் உம்மை நம்புவதையும் என் வாழ்க்கையான உமது திட்டங்கள் எப்பொழுதும் என் நன்மைக்கே என நம்புவதையும் தெரிந்து கொள்கிறேன். அருமை ஆண்டவரே, நீர் என்னை பூரண சமாதானத்தினால் நிரப்பும்படி உம்மை வேண்டுகிறேன். நீர் ஒரு காரியத்தின் துவக்கத்தின் போதே அதன் முடிவையும் அறிந்திருக்கிறீர் என்றும் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் நீர் கவனமாக திட்டமிட்டு நடத்துவீர் என்பதையும் அறிந்து விசுவசிக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக சில தவறான கதவுகளை மூடியதற்காகவும், சில தவறான நட்புகளை துண்டித்ததற்காகவும், சில தவறான யோசனைகளை தடுத்ததற்காகவும் உமக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். நீர் எனக்கென்றே பிரத்யோகமாக திறக்கப் போகும் அனைத்து சரியான கதவுகளுக்காக நன்றி. என் வாழ்க்கையை நான் சற்று திரும்பி பார்க்கும்போது உம் தயவையும் அன்பையும் மட்டும் என்னால் காண முடிகிறது. நீர் என்னிடத்தில் காண்பிக்கும் அன்பையும் கரிசனையையும் பார்த்து நான் வியப்படைகிறேன். நீர் எனக்கென்று வைத்திருக்கும் திட்டங்களுக்காக உமக்கு மீண்டும் நன்றி கூறுகிறேன். இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை ஒப்பு கொடுக்கிறேன் அன்பு இயேசுவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமேன்.